நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஆற்காடு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் பகுதியில் திருட்டு மணலை ஓட்டி வந்த லாரி பறிமுதல். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் பகுதி இரண்டு இன்று அதிகாலை T N five two L zero four two three என்ற எண் கொண்ட லாரியில் பாலாற்றில் இருந்து திருட்டுத்தனமாக மணல் எடுத்து வந்ததை ஆற்காடு நகர காவல்துறையினர் ரோந்து பணியின் போது மணல் லாரியை நோட்டமிட்டு கையும் களவுமாக பிடித்து வழக்கு பதிவு செய்து லாரி மற்றும் மணலை பறிமுதல் செய்து காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். காவல்துறையினர் லாரி உரிமையாளரை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் பொழுது உங்களது வாகனத்தில் இருந்து மணல் எடுத்து வந்துள்ளனர் என்று காவல்துறையினர் கேட்டதற்கு லாரி உரிமையாளர் ஆற்காட்டில் எனது லாரி உள்ளதாகவும் நான் ஆற்காட்டில் மணல் எடுத்து வந்துள்ளதாகவும் தகவல் அளித்தார். இதனால் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டுள்ள ஆற்று மணலை அள்ளும் பணியில் ஈடுபடுபவர்கள் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வியை எழுப்பி வந்துள்ளனர்.